இந்த செம்பு வேல் அபிஷேக செட்டு ஸ்ரீலங்காவில் இருக்க வித்யா சிஸ்டருக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரம் இந்த வேல் ஸ்ரீலங்காவை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கோம். கனமான தலைமுறைக்கு இருக்கிற மாதிரி ஒரிஜினல் காப்பர் வேல் அழகான வடிவமைப்பு கொண்டது. பித்தளை ஸ்டாண்ட் ஒன்று, ஓம் விளக்கு ஒன்று, தீப ஆரத்தி ஒன்று, ஆறு பித்தளை அபிஷேக பொருட்கள் போட்டு வைக்கிற கிண்ணங்கள். வேலை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி வேலுக்கு அடியில் வைக்கிறதுக்காக முருகன் காயின் ஒன்று, முருகனுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. பின்பக்கம் ஓம் இருக்கும், முன்னாடி முருகன், ஓம் மயில் முருகன் படம் பொறித்தது. வேலுக்கு அடியில் இந்த காயினை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த அபிஷேக செட்டு ஃபுல்லாக வாங்குகிற ஒவ்வொருத்தருக்குமே பேக்கெட் வேல் ஒன்று என்னோட கிஃப்டாக கிடைக்கும். ஓம் சரவண பவ என்ற பவர்ஃபுல்லான மந்திரம் பொதித்த காப்பர் எந்திரம் ஒன்று. எந்திரங்கள் நமது பிரார்த்தனைகளின் பலனை அதிகரிக்கும். முருகனின் பவர்ஃபுல்லான சரவண பவா எந்திரம், அபிஷேக கெண்டி ஒன்று. இதை எல்லாத்தையுமே வேல் அபிஷேக செட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டு ஸ்ரீலங்காக்காக ரெடியாகியிருக்கு. உங்களுக்கும் இந்த செட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு வேல் அபிஷேக செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் தரோம். ஸ்ரீலங்காவில் இருக்க வித்யா மேடம் அவங்களோட பூஜை ரூம் ரொம்ப சின்னது, அதனால சின்னதாக ஆனால் காப்பர் வேல் தான் வேணும், வெள்ளியோ பித்தளையோ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணின காப்பர் வேல் இது. ஒவ்வொரு விலோகங்களும் ஒவ்வொரு பவரை வெளிப்படுத்தும். அந்த விதத்தில் காப்பர் வேல் ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு அந்த மேடம் சொன்னாங்க. உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம அனுப்பலாம்.